நமஸ்காரம், குருஜி வேலாயுதம் பேசுகிறேன். இந்த மாத மிதுன ராசியின் பலன்களை நம்ம ஆரம்பிப்போம். மிதுன ராசிக்கு ராசியாதிபதி புதன், கூட சுக்கிரன், சூரியன் 3 கிரகங்கள் உட்காந்துருக்கு. 12ல் பார்த்தீங்கன்னா குருவும், 11ல் செவ்வாய், இதெல்லாம் வீட்டிருக்கு. ராசியாதிபதி பலம் பொருந்தி இருப்பதனால குரு ராசியை பார்ப்பதால மிதுன ராசி நேயர்களுக்கு மிகுந்த நன்மையை ஏற்படும். ரெண்டாம் இடத்துக்குடைய சந்திரன் வருவதால சந்திரன் மூலமாக வருவாய் சந்திர அதியோகமா இப்ப நிற்குது. சந்திரனுக்கு 6, 7, 8 சுபர்கள் இருக்கும்போது சந்திர அதியோகம் ஏற்படும். சந்திர அதியோகம் ஏற்பட்டா இவர்கள் புகழடைவார்கள். திடவீர பராக்கிரம ஸ்தானாதிபதி சூரியன் லக்னத்தில் இருப்பனால ராசியில மிக தைரியமான முடிவுகளை எடுப்பாங்க. இவர்கள் மிகவும் மிகவும் தைரியசாலிகள். எதையும் மிக தைரியமாக செயல்படுத்துவாங்க. 4ல் இருக்கிற கேது அவங்க தாயாருடைய உடல்நிலையை கொஞ்சம் கஷ்டப்படுத்தும். ஸோ தாயார் உடல்நிலையை பேணி பார்க்க வேண்டிய நேரம் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு. பஞ்சமாதிபதி லக்னத்தில் உட்காந்துருக்கனால புத்திரர்களுக்கு அதிகப்படியான செலவுகளும் கேரும் கொடுக்க வேண்டிய நேரம் வரும். 6ஆம் இடத்ததிபதி சத்ரு ஸ்தானாதிபதி லாபம் ஏறி இருக்கிறாரு. அதனால நோயும் கட்டுக்குள்ள இருக்கும், சத்துருக்களும் கட்டுக்குள்ள இருப்பாங்க. நேர் 7 கூடியவர் 12ல் இருப்பதால என்ன நடக்கும்னா மனைவிக்கு செலவு செய்ய வேண்டியது வரும். மனைவி ஏதாவது திடீர் செலவுகளை சொல்லுவாங்க, அதன் மூலமாக செலவுகள் அதிகமாக ஏற்படும் வீட்டில். மான அவமான ஸ்தானாதிபதி பலம் பொருந்தி இருக்கிறார். சனி 10ல் போய் உட்கார்ந்துருக்காரு, 9ல். அப்போது தன்னுடைய வரவு செலவு ரொம்ப சீராக இருக்கும். இந்த மாதம் பூராமே சீராக, ஜூன் ஜூலை ரொம்ப சீராக இருக்கும் பண வரவு செலவு. பாக்கியாதிபதி தந்தை மூலமாக நமக்கு ஏதாவது நன்மை ஏற்படும். தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கனால வேலை செய்கிறவங்க, நம்மளுடைய தொழில் ஸ்தாபனத்தில் வேலை செய்கிறவங்க, அதிகாரிகளுக்கு கீழ் மேல் வேலை செய்கிறவங்களால கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய நேரம் இந்த ஒரு மாத காலமாக. மூத்த சகோதரன் மிகப்பெரிய பலம் பொருந்திய நிலைக்கு, மூத்த சகோதரி மூலமாக லாபம் அடைதல், மூத்த சகோதரி நல்லா இருக்கிறது, இதெல்லாம் இந்த பீரியடில் தான் நடக்கிறது. 12ல் இருக்க குரு என்ன செய்யும்? சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால தாயார் உடல்நிலை மோசமான நிலைக்கு சென்று மீண்டும் மெடிக்கேஷன்லாம் பண்ணோன்னே மீண்டும் நல்ல நிலைக்கு அது வந்து சேரும். மொத்தத்தில் தொழில் ரீதியான சிறு சிறு தொந்தரவுகளையும், குழந்தை செல்வங்களுக்கு செலவும், தாயாருக்கு உடல்நிலை செலவும், இதெல்லாம் செலவு ரீதியாக ஏற்படுது. தந்தை மூலமாக லாபம் ஏற்படும். ரொம்ப நாள் ஒரு சொத்தை வந்து கொடுக்காம இருக்கிற ஒரு அப்பா மகனையும் மகளையும் கூப்பிட்டு பாக விஸ்தி பண்ணி அந்த நிலத்தை அவங்ககிட்ட ஒப்படைப்பாங்க. இந்த நிலையும் இந்த பீரியடில் ஏற்படத்தான் செய்யும். ஸோ ரொம்ப நாளாக சொத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற குழந்தை செல்வங்கள் அப்பா மூலமாக அந்த சொத்தை அடையிற நேரம் வந்துருச்சு. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு பத்திரப்பதிவு நடக்கும். உங்கள் சொத்து உங்கள் கைக்கு வந்து, உங்கள் அப்பா மூதாதையர்கள் சொத்து உங்கள் அப்பா மூலமாக உங்களுக்கு கிடைக்கப்படும். இது இந்த பீரியடில் ரொம்ப அற்புதமாக நடக்கும். ஸோ உங்களுக்கு எந்த ரூபத்தில் பார்க்கும் பொழுதும் இது லாபமுடைய மாதமே இருந்தாலும் சிறு சிறு செலவுகள் அம்மா மூலமாகவும் குழந்தைகள் மூலமாகவும் செலவுகள் ஏற்படக்கூடிய நேரம். மனைவி திடீரென்று ஏதாவது ஒரு பொருளை உங்களுக்கு அறியாமல் வாங்கிட்டு வந்து நான் அதை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு செலவை இழுத்து வச்சுருவாங்க மனைவி. ஸோ மனைவி, நண்பர்கள் இவர்கள் மூலமாக செலவுகள் அதிகமாக ஏற்படும். ஒரே வார்த்தையில் சொல்லப்போனால் மிதுன ராசி நேயர்களுக்கு செலவும் வரவும் கலந்த ஒரு மாதமாக இது திகழும். இவர்களுக்கு பரிகாரம் என்று பார்க்கும்போது ஜென்ம நாளில் இருக்கக்கூடிய கேதுக்கும் 10ல் இருக்கக்கூடிய ராகுக்கும் செவ்வாய்க்கிழமை ராகு வேலையில துர்க்கைக்கு விளக்கு போட்டு வந்தாலும் சரி, துர்க்கையை வழிபட்டாலும் சரி, இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளிவருவாங்க. தாயார் உடல்நலம் தேறி நல்ல நிலைக்கு வருவாங்க. 10ல் இருக்கிற ராகுக்கு நீங்கள் போய் துர்க்கைக்கு விளக்கு போட்டு துர்காஷ்டகங்கள் படிக்கும்போதும் நீங்கள் அதிலிருந்து விடுபடுவீங்க. தொழில் ரீதியான தொந்தரவுகளிலிருந்து விடுபடுவீங்க. இதுதான் இந்த மாதத்தின் மிதுன ராசி நேயர்களின் பலன்கள்.